கண் கண்ட காணும் காட்சிகளுக்குள்ள நிறைய கதைகள் இருக்கு. சில கதைகள் விவசாயியோட விதைகள் மாதிரி மனசுக்குள்ள பத்திரமா இருக்கு. காதும் காதும் வச்ச மாதிரி சொல்ல போறேன். காதுல ஹெட்செட் எடுத்து மாட்டிக்கோங்க. தலை சீவ கூட கண்ணாடியே பார்க்காத கதை நாயகன், சுருக்கமா கதா. அறியாத ஆண்களோட கண்களையே ஏறெடுத்து பார்க்காத கதாநாயகி. தொடரும் நிலா காதல். கவிதை நடையில காதல் கதை, காதல் சிறகுகளின் கடைசி காட்சி. கிளாப். அந்திமாலையும் ஆகாசநிலவும். கடைசி காட்சிக்கு முன்னாடி கதா வீட்டுக்கு மேல் மாடியிலிருந்து காட்சியை தொடங்குறேன். கதாவை வர சொல்லுங்க. காஸ்டியூம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. நான் கேமரா வந்துட்டு பேசிட்டு வந்துடுறேன்.
And I'm getting mighty tired of your trifling.
அந்த அந்தி மாலை காதலை சொல்றதுக்கு முந்தின இரவு மேல் மாடியில் கதா உட்காந்துருக்கான். ஆகாசத்தில் நிலா வந்து ஃபுல்லாக மேகங்கள்லாம் மறைச்சிருக்கு. ஒரு சின்ன க்ளோ மட்டும் இருக்கும். கதா உட்காந்துருக்கிற அந்த மொட்டை மாடியில் அருகாமையில் ஒரு குண்டு பல்பு எரியுது. அந்த பல்பும் பார்த்தீங்கன்னா மினுக்கி மினுக்கி அமர்ந்து அமர்ந்து எரியும்ல, அந்த மாதிரி பேட்டர்னில் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதோட அந்த லைட்ஸ் லீக் வந்து நம்ம கதாவோட ஃபேஸில் ஒரு ஹாஃப் லைட்டில் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி அதோட ரிஃப்ளெக்ஷன்ஸு தெரியும். இந்த சீனுக்கு அது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகும் அந்த லைட் பேட்டர்னு. இதுதான் அந்த சீக்வன்ஸு. அந்த முந்தின நாள் அந்த ஒரு சின்ன மனப்போராட்டம் இருக்கும், நாளைக்கு காதலை சொல்கிறதா வேணாமான்னு. அப்படிப்பட்ட சீக்வன்ஸ் தான். அவங்க ஆல்ரெடி தெரியும் நினைக்கிறேன். போகலாம் சார். காதல் சிறகுகளில் கண்களின் மொழிக்கு வாய்ப்பே இல்லை. விழிகளின் மொழிக்கு வழி இல்லாத போது வாய்மொழி மட்டுமே காதலுக்கு வழி, வேறு வழி இல்லை. காரணம் சொல்லிவிடுகிறேன் வெண்ணிலா. சற்குலோடு வருவேன் வெண்ணிலா. காதல் உன்னிலா எனிலா. அந்தி மாலை வருவாள் வெண்ணிலா. இது கதை நாயகனின் காதல் உலா. கதாவின் அந்த இரவு முடியா இரவாக நீள, உறங்க மறுத்த விழிகளோடு திறந்தே கிடக்கிற ஆகாசம் கூரையாக. தன் மொழியோடு பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு வெண்ணிலா கிட்ட பேச வேண்டிய வார்த்தைகள் கிட்ட ஒரு கோரிக்கை வச்சான் கதா. நாளைக்கு வெண்ணிலா கிட்ட பேசும்போது மறக்காம நினப்புல இருங்க. வார்த்தைகள் கிட்ட கோரிக்கை வச்சுட்டு விடியலுக்காக காத்திருந்தான் கதா என்னும் கதை நாயகன். விடியாத நெடிய இரவாக அந்த இரவு நீள அந்த நாளை கதா தன் நாட்குறிப்புல நீண்ட இரவுன்னு எழுதி வச்சான். இத ஒன்ஸ் அப்பான் ஏ வர்ஸ்ட் டேன்னு சொல்லாம வேற எப்படி சொல்றது?
தலைசீவை கூட கண்ணாடியை பார்க்காத கதா கண்டதும் காதலுக்கு பிறகு கண்ணாடியை தன் ரகசிய சிநேகிதனா மாற்றிக்கிட்டான். இதோ அந்த ரகசிய சிநேகிதனை சந்திச்சு வெண்ணிலா கிட்ட என்னெல்லாம் பேசலாம்னு நினைக்கிறானோ அதெல்லாம் மறுமுறை ஒரு தடவை பேசி பார்த்துக்கிட்டான். காதலை சொல்கிறதுக்காக கதா முடிவு பண்ணி வச்சிருந்த மளிகை கடையை தான் காதல் மேடைன்னு சொல்கிறேன். இப்போ காதல் மேடைக்கு போகலாமா? காதல் மேடைக்கு வந்து காத்திருந்தான் கதா. காலம் கடந்தது. கண் தெரியாத பூனை விட்டத்தில் பாய்ஞ்ச கதையா கதாவோட கண்டதும் காதல் கதாவை கடைக்குள்ள மண்டகாய சுத்த விட்டுச்சு.
I'm feeling high.
தோஸ்துக்கிட்ட எதுவும் சொல்லாம கதா கடையை விட்டு, மன்னிக்கணும், நாடக மேடையிலிருந்து இறங்கி வெண்ணிலாவை பார்க்க மல்லிகை குடியிருப்புக்கே போனான். நிலவின் முகமாய் காதல். இதயம் இடம் மாறலாம், இடமா வலமா ஐயம் எழலாம். அந்தி மாலை முடிஞ்சு ஆகாசத்துல பிறை நிலா எட்டி பார்க்க கதா மல்லிகை குடியிருப்புக்குள்ள கால் எடுத்து வச்சான். குடியிருப்புக்குள்ள கதா எப்போ நுழைஞ்சாலும் குடியிருப்பு எல்லை குட்டிச்சுவரில் டாப் அடிக்கிற ஏரியா பசங்க கதாவை தடுப்பாங்க. சில நேரம் காரசார பேச்சு, சில நேரம் கைகலப்புன்னு கதாவோட மல்லிகை குடியிருப்பு நுழைவு பஞ்சாயத்துல தான் முடியும். இந்த முறை ஒரு வழியே இல்லை, வெண்ணிலாவை எப்படியா சந்திச்சிடணும்னு கதாவும் மல்லிகை குடியிருப்புக்குள்ள வந்துட்டான். எது நடந்தாலும் பரவாயில்லைன்னு அந்த பசங்களை கடந்து நடக்க ஆரம்பிச்சான். நிஜ வாழ்க்கையில நம்ம சந்திக்கிற வில்லன்கள் மீசையை முறுக்கிக்கிட்டோ ரெண்டு பக்கத்துக்கு வசனம் பேசிக்கிட்டோ வர்றதே இல்லை. நிஜத்துல நம்ம கண்கள் அறியாம ஒரு வில்லன் நம்மளை துரத்திக்கிட்டே இருப்பான். அவனை அறிஞ்சிட்டா தப்பிச்சிடலாம். அறியாம கடந்தா அந்த வில்லன் நம்மளை போட்டு தாக்கிடுவான். அறியாம கிடக்கிற அந்த வில்லனோட பேரு அறியாமை. பல நேரங்கள்ல நம்மளோட அறியாமை தான் நமக்கு முன்னால வில்லனா வந்து நிற்கும். என்ன நடந்தாலும் பார்த்துடலாம்னு ஒரே முடிவா கதா மல்லிகை குடியிருப்பு எல்லைக்குள்ள நுழைய ஏரியா பசங்க கதாவை தடுக்கவே இல்லை. கதா நின்றுக்கிட்டு இருக்கிற இந்த இடத்துக்கும் தேவதையோட விலாசத்துக்கும் 60 அடி 50 படிக்கட்டுகள் தான் இடைவெளி. கதா 60 அடியை கடந்து முதல் படியில் காலடி எடுத்து வச்சான். குட்டிச்சவரிலிருந்து குதிச்சு இறங்கின ஏரியா பசங்க 60 அடி நோக்கி முன்னேறினாங்க. கதா இந்த 60 அடியை கடந்து 50 படிகள் ஏறி பிளாக் சிக்கு போயிட்டு மேலேருந்து கீழே இறங்கி வந்துட்டா கதை முடிஞ்சிடும். ஏதோ கதா இப்போ முதல் படியில் ஏற ஆரம்பிச்சிட்டான். ஏரியா பசங்களும் 60 அடி நோக்கி முன்னேறி வர்றாங்க. வரட்டும்.
கதா படி ஏறி மேலே போட்டோம். இந்த ஏரியா பசங்களும் ஃபாலோ பண்ணி மேலே ஏறி போட்டோம். இங்கே ஒரு கதை நடக்கும், அது நடக்கட்டும், அதுதான் கதையோட முடிவு. நான் இங்கேருந்து கதாவோட விலாசத்துக்கு போகிறேன். மேல் மாடியில் கடைசி காட்சியை எடுக்கிறதுக்கான வேலைகளை ஆரம்பிக்க போகிறேன். என்னோட நீங்களும் வாங்க. பெண்ணில் தொடங்குற உலகம் மாதிரி பெண்ணால் அறிகிற காதல் கண்டதும் முடிஞ்சிருமா? கண்டதும் காதல், காதலில் முதல் படி. காதலில் இன்னும் நிறைய படிகள் இருக்கு. பெண்ணால் தொடங்குற காதல் எது காதல்னு அறியும் அறிவை தேட வைக்கும். ஏய், லாஸ்ட் ஷாட் வந்து லாஸ்ட் சீனில் அந்த ஷாட் வந்து மேலே மாடியில் கதா, மளிகை கடை தோஸ்து, அப்புறம் அந்த ஏரியா பசங்க எல்லாரும் அந்த அந்த காஸ்டியூம் கண்டினியூட்டிலே இருக்கட்டும். அந்த அந்த சீக்வன்ஸோட தொடர்ச்சி தான் இது. எல்லாரும் மேலே அனுப்புங்க. நான் கேமரா பார்த்து இந்த சீக்வன்ஸ்லாம் பேசிட்டு வந்துடுறேன். மேலே ரெடியாக இருக்குங்க. அப்புறம் மேற்படி ஐட்டம்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, அதுவும் இருக்குது. ஏய், விளக்கம்லாம் கேட்காங்கப்பா, அது சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க. அதெல்லாம் இருக்குது, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. காட்சி எடுத்துடலாம். இதுதான் காதல் சார் கூட கடைசி காட்சி. இருப்பா, இரு இரு, பறக்குற. என்கிட்ட 2 கேள்வி இருக்கு, கேட்கலாமான்னா கேட்க மாட்டேன். கேள்வியை கேட்டுடுறேன், மரியாதையா பதில் சொல்லிடு. ஷார்ட் ஸ்டோரி இல்லை, தொடர்கதை. மரியாதையா கதா விட்டு வந்த இடத்துல இருந்து கதையை சொல்லு. சொல்லணும் தான், சொல்லாம வேணாமான்னு யோசனை ஓடிக்கிட்டே இருந்துச்சு. சொல்லாம கடந்துருவேனான்னு தயக்கம் வந்தப்ப ஒன்ஸ் அப்பான் எ ஒர்ஸ்ட் டேன்னு ஒரு பதிவும் ஒன்ஸ் அப்பான் எ ஃபைன் டேன்னு ஒரு பகிர்வும் பகிர்ந்தேன். எனக்கு நானே சிக்க வச்சேன். சரிகளும் தவறுகளும் விகிதாச்சாரமாக தொடர்கிற வாழ்க்கையில் முடிஞ்ச அளவு தவறுகளை சரி பண்ணிக்கிட்டு சரியான பாதையில் பயணிக்க முயற்சிக்கிறது தானே வாழ்க்கை. உன் கதையை பார்க்க ஆரம்பிச்சது ஒஸ்ட் டேன்னு நீங்கள் சொன்னாலும் சரி, முடிவை சொல்லியும் சொல்லாமல் கடக்கிறது தான் என்னோட முடிவு. அரிய அறிவை திரை போட்டு மூடிட்டு கதாவையும் மல்லிகை குடியிருப்பு இளசுகளையும் காதல் மேடையில் ஏற்றி பார்த்த கண்டதும் காதலுக்கு ஆயுசு 5 நாள் தான். ஒரு திங்களில் தொடங்கின கதை அந்த வாரத்தோட வெள்ளியில் முடிஞ்சிடுச்சு. கண்டதும் அந்த காதலை கேலி கூத்தா நினச்சி சிரிச்சு கண்டதும் கொண்ட காதலுக்காக முட்டி மோதின கதாவை ஏரியா பசங்க கோமாளியாக பார்த்தாங்க. கதா அவங்கள நண்பர்களாக பார்த்தான். 5 நாளில் நடந்த காதல் கலாட்டக்களை ஒரே ராத்திரியில் ஒன்றா கூடி ஓட்டி பார்த்தாங்க. கண்டதும் அந்த காதல் கதையில் கதா கோமாளி இல்லை, கதை நாயகன் தான். மூழ்கி போன டைட்டானிக் கப்பல்ல இருந்தும் மூழ்காம நீந்தி கரையேறினது ஒரு காதல். காதல் இருந்தா எதையும் நீந்தி கடந்துடலாம்.
Flap ஸ்டோரியாக முடிஞ்சாலும் கதா அந்த நாளை தன் நாட்குறிப்பில் ஃபைன் டேன்னு எழுதினான். ட்ரோன் ஆப்ரேட்டரை வர சொல்லுங்கப்பா. சார், இப்போ இந்த கம்போசிஷன் எப்படின்னா, இப்போ கதாவோட வீட்டுக்கும் மளிகை குடியிருப்புக்கும் 2 தெரு தள்ளி இருக்குல்ல மளிகை குடியிருப்பு, அதுக்கு மத்தியிலேருந்து நம்ம ட்ரோனை டேக் ஆஃப் பண்ணுவோம். அப்படியே ஃபுல்லாக பறந்து அப்படியே மளிகை குடியிருப்புக்கு ரொம்ப க்ளோஸில் போயிருவோம்னா கொஞ்சம் லாங்லேயே தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆர்ச்சை மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆர்ச் பக்கத்தில் கொஞ்சம் போயிட்டு கிட்டத்தட்ட போயும் போகாத மாதிரி போய் அப்படியே பிளான் பண்ணி ஆகாசத்தை காட்டுறோம். ஆகாசத்தில் உலா வருது பிறை நிலா. 5 நாள் கதை ஏரியா பசங்களுக்கு கேலி கூத்தா இருக்கு. கதாவுக்கு அப்படி இல்லை. அண்ணாந்து ஆகாசத்தை பார்த்தான். உச்சத்தில் வந்து நின்றுச்சு பிறை நிலா. பெண்ணில் தொடங்குற உலகம் மாதிரி பெண்ணால் அறிகிற காதல் கண்டது முடிஞ்சிடுமா? கண்டதும் காதல், காதலில் முதல் படி. காதலில் இன்னும் நிறைய படிகள் இருக்கு. பெண்ணால் தொடங்குற காதல் எது காதல்னு அறியும் அறிவை தேட வைக்கும். தேடி கண்டுகொள்ள காதல் போதும். எது காதல்? இதுவே பெரும் தேடல், தீராது காதல். இப்போ அந்த பேச்சிலிருந்து விடுபட்டு கதா வந்தான்ல, கதா வந்து அண்ணாந்த ஆகாசத்தை பார்த்தான். நம்ம அப்படியே ட்ரோனை கீழே அப்படியே கீழே ஃபுல்லாக அப்படியே ஜிப்லேருந்து இறக்குற மாதிரி அப்படியே டவுன் கீழே இறக்குங்க, ஹை லெவலில் இறக்குங்க. இறக்கி அவனோட ஷோல்டருக்கு அப்படி சுற்றி வரும்போது அந்த பக்கம் அந்த பசங்களும் மளிகை கடை தோசையும் பேசிகிட்டு இருக்காங்க. நாங்கள கொஞ்சம் தள்ளி பிளான் பண்ணி அப்படி கதாவையோட முதுகு பக்கம் போயிடுச்சுன்னா அங்கேருந்து மெல்ல அப்படி பிளான் பண்ணி கதாவோட அந்த ஃபேஸுக்கு ஃபுல்லாக ஃபுல் க்ளோஸில் வந்தீங்கன்னா கண்களில் வச்சு இந்த ஷார்ட்டை முடிக்கிறோம். கதா அப்படி அந்த கண்களை மூடினா ஃபுல் டார்க்கில் அந்த மைண்ட் டைட்டில் போடுவோம். இதான் சார் இந்த லாஸ்ட் கம்போசிஷன். போகலாங்க சார். திறந்த வானத்தில் தேயும் வளரும் முழுமதியாய் முகம் காட்டும் நிலவின் முகமாய் காதல். கண்டதும் காதலை மையப்படுத்தி நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கு, இனியும் வரலாம். நான் சொல்கிற இந்த கதை அப்படி வர கதைகள்ல இருந்து புதுசாக இருக்கும்னு சீன்லாம் போட மாட்டேன். இங்கே எல்லா கதையும் சொல்லிட்டாங்க. சொல்கிற விதத்துலையும் சொல்கிற பாணியிலையும் சொல்கிற முடிவுலையும் தான் ஒவ்வொரு கதையும் வித்தியாசப்படுது. இந்த கதைக்கு நான் எழுதியிருக்கிற முடிவை வெண்திரையிலேயோ இல்லைனா வீடுகள் இருக்க கருந்திரையிலேயோ கண்டதும் காதல் தன் வண்ணங்களை காதல் சிறகுகளா திரையில விரிக்கலாம். விரிக்கத்தானே சிறகு. கண்டதும் காதல் கொண்டவங்க ரொம்ப பேர் இருக்கலாம். அதனால ஒரு பேர் சொல்லி முடிக்க முடியாது. ரொம்ப பேர்னு சொல்லி கதாவோட கண்டதும் காதலை முடிக்கிறேன். தொடர்ந்து வரும் அனைவருக்கும் நன்றிகள். இது Manam Kothum Paravai. மனம் இது சிறகு.
Toppen utav toppen.
Toppen utav toppen.